உற்சாகமாக இருக்க தொடங்குவதுதான் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ தொடங்குவதற்கான முதல் படி என்ற விவேகானந்தரின் பொன்மொழியோடு மீண்டும் ஒரு பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சியில் STS தொலைக்காட்சியின் அன்புறவுகளை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். பலவிதமான குடும்ப பொறுப்புகளை செவ்வனே செய்தபடி, தங்களுடைய தொழிலையும் செம்மையாக செய்தபடி பெண்கள் தமது உடல் சார் பிரச்சனைகளை அல்லது மனம் சார்ந்த நெருக்கடிகளை கவனம் எடுக்காமல் இருப்பதை நாம் சமூகத்தில் காண்கின்றோம். அல்லது தங்களுடைய தேவைகளை, உடல் ஆரோக்கிய தேவைகளை பின்போடுபவர்களாக இருப்பதையும் நாங்கள் காண்கின்றோம். ஆனால் சில பெண்கள் வெற்றிகரமான உற்சாகமான வாழ்வை வாழ்ந்து கொண்டே அதை முன்னிறுத்தியபடியே தங்களுடைய தொழிலை செய்கிறார்கள், தங்களுடைய குடும்பங்களை பார்த்துக் கொள்கின்றார்கள். இவ்வாறான பெண்களை அன்றாட வாழ்வில் காண்கின்ற போது பெரும்பான்மையாக நாங்கள் இரண்டாம் சந்ததி பிள்ளைகளிடம் காண்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்று எங்களுடைய சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பிப்பவர் திருமதி உதயராணி-கிருபன் அவர்கள். இவர் எங்களுடைய நிகழ்ச்சியில் இரண்டாம் தலைமுறை பெண்ணாக இந்த நிகழ்ச்சிக்குள் வருகின்றார். இவரது வரவு பல புதிய இரண்டாம் சந்ததி பெண்களை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு கொண்டு வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. முதலாம் சந்ததி பெண்கள் 70ஆம் ஆண்டுகளிலாகட்டும் 2000களிலாகட்டும் நாங்கள் தாயகத்தில் இருந்து இடம்பெயர்ந்து வந்து இந்த நாட்டின் மொழியை வசப்படுத்தி இயலுமானவரை இந்த நாட்டில் நாங்கள் எங்களை நிலைநிறுத்தி கொண்டு எங்கள் பிள்ளைகளை எடுக்கின்ற போது இங்கு பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் இரண்டாம் சந்ததி பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இரண்டாம் சந்ததிக்கும் முதலாம் சந்ததிக்கும் இடையில் சந்ததி இடைவெளி குறைகின்ற போது இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பெண்கள் வாழ்க்கையில், ஆரோக்கியத்தில், சமூகத்தில் பல முன்னேற்றங்கள் நடைபெறும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயமாக இருக்கின்றது. மொழி, கலாச்சாரம், உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி முறைகள், வாழும் முறை, தொழில்நுட்ப அறிவு போன்ற பலவற்றை நாங்கள் கொடுத்து கொள்ளலாம், எடுத்துக் கொள்ளலாம். ஆகவே இவ்வாறான ஒரு அழகான தருணத்தில் நாங்கள் திருமதி உதயா கிருபன் அவர்களை சந்திக்கின்றோம். இவர் பர்மிங்ஹாமில் வாசிக்கின்றார். ஒரு குடும்ப தலைவி, இவரது துணைவர் கிருபன் அவர்கள் மருத்துவராக இருக்கின்றார். 3 ஆண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். பெற்றோர் இவருடன் வாழ்கின்றார்கள். மேலும் ஒரு செல்லப்பிராணியையும் வீட்டில் வைத்திருக்கின்றார். அத்துடன் இவர் NHS complaint and compliance லீடாக பணியையும் புரிகின்றார். அத்துடன் இவருடைய சமூக அக்கறையுடைய பணிகள் கடந்த மே மாதம் 5ஆம் திகதி ஆற்றல் மிகு அழகு ராணிகளின் போட்டி கிரேட் லேர்னிங் பிளாட்ஃபார்ம் என்ற அமைப்பினூடாக நிகழ்த்தப்பட்டது. அதில் 4 பிரிவுகளில் முடிசூடி கொண்டவராக எங்களுடைய இன்றைய சிறப்பு அதிதி இருக்கின்றார். இவர் தன்னுடைய வாழ்வை வெற்றிகரமாக உற்சாகமாக வாழ்ந்து கொண்டே சமூகத்திற்கான பணிகளை செய்து வருவது பாராட்டத்தக்கதும் அவதானிக்கப்பட வேண்டியதுமாக இருக்கின்றது. பெற்றோராக இருக்கின்ற போது அவர் குழந்தைகளை வளர்க்கின்ற காலங்களில் பாடசாலைகளில் பெற்றோர் சங்கங்களின் ஊடாக முன்னணி பதவிகளை வகித்துக் கொண்டு நல்ல விஷயங்களை செய்திருக்கின்றார். ஒன் விஷன் அல்லது ஃபீட் the children போன்ற அமைப்புகளினூடாக அந்த பங்களிப்புகளை ஒரு புறம் செய்து கொண்டிருக்கின்றார். எங்களால் வளர்க்கப்பட்ட பிள்ளை என்று காண்பதற்கு அடையாளமாக கோயில்கள் சார்ந்து பிள்ளைகளுக்கு உணவு வழங்குதல் அல்லது வைத்தியசாலைகள் சார்ந்து ஹாஸ்பிட்டல் விசிட் செய்கிறார். சிறிய பிள்ளைகளுக்கு உள்ளூர் நூலகங்களில் வாசிப்பை ஊக்குவிக்கின்றார். வைத்தியசாலைகளில் நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகளுக்கு ஏற்ற விளையாட்டு உபகரணங்களை கொடுத்தல், அவர்களை உற்சாகப்படுத்தல், அவ்வாறு பலவிதமான சமூக பணிகளையும் விருப்பத்தோடு செய்பவராக இருக்கின்றார். இவர் ஓரளவு தமிழை கதைக்கக்கூடியவராக இருக்கின்ற போது கூட நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்களை பற்றி, உங்கள் வாழ்வின் முறைகளை பற்றி எங்களோடு பகிர்ந்து கொள்வீர்களா என்று கேட்டபோது மிகவும் சந்தோஷமாக ஒத்துக்கொண்டார். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்குள் அழைத்துக் கொள்வோம். வணக்கம் உதயராணி கிருபன்.
வணக்கம் STS Tamil TV மக்கள் அண்ட் வணக்கம் அலி.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம்.
நான் உதயராணி கிருபன். நான் பர்மிங்ஹாம்ல பிறந்து வளர்ந்தேன். Mother of 3 boys, 16, 14 and 12. And இப்போ கல்யாணம் முடிச்சு ஒரு 18 வருஷமாவது. அண்ட் நாங்கள் எல்லாம் சேர்ந்து அம்மா அப்பாவோட தான் இருக்கிறோம்.
மிக நல்லது. உங்களிடம் ஒரு வளர்ப்பு பிராணி இருக்கிறார், அவருடைய பெயர் என்ன?
பெண்ணாய் காயா கிருபன்.
காயா. ஓகே, நல்லது. உங்களுடைய ஆற்றல் மிகுந்த அழகு ராணிகளின் போட்டி விழாவிற்கு நான் வர கிடைத்திருந்தது. அதை பற்றி எனக்கு நிறைய சந்தோஷம். இந்த கிரேட் லேர்னிங் பிளாட்ஃபார்ம் என்ற அமைப்பு இந்த நிகழ்ச்சியை தெற்காசிய பெண்களினிடையே தலைமைத்துவத்தை மேம்படுத்துவதற்காக அவர்கள் இந்த நிகழ்வை நடத்துகிறார்கள். இது ஒரு இறுதிப்படியாக இருக்கிறது. இதற்கு முன்னர் இந்த அமைப்பு சில நடவடிக்கைகளை செய்து வருகிறது. படிப்படியாக வந்து இது இறுதிக்கட்டமாக அந்த விழா நடைபெற்றது. அந்த விழாவில் கிடைத்த பரிசுகளில் ஒன்றாகத்தான் இன்றைய உங்களுடைய உடையலங்காரம் காணப்படுகிறது. அதை பற்றியும் சொல்லி இந்த AGLP அதனுடைய கோல், அதாவது இலக்கு என்ன, அது எவ்வாறு எங்களுடைய சமூகத்துக்கு பயன்பாடுடைய ஒன்றாக இருக்கிறது என்று சொல்வீர்களா?
AGLP, நீங்கள் சொன்ன மாதிரி a great learning platform. Director is Rose Marek and a co-director is Dr. Shibangi Mitra. They want the vision they had வந்து or the women leaders, South Asian community women leaders, next door neighbor மாதிரி they want to introduce பண்ணணும். அந்த வீட்ல சமையல்ல விட்டுட்டு, இந்த சும்மா கேர் டேக்கிங் டாக்ஸி சர்வீஸ் விட்டுட்டு, அந்த எந்த குவாலிட்டிஸ் வச்சுக்கணுமோ அதை கூட பாலிஷ் பண்ணி, so they look for a rough diamond and they provide you with so many courses and classes and they bring you into a polished diamond. So நீங்க வந்து எந்த சுச்சுவேஷன்ல போகலாம், கான்ஃபிடென்ட்டா, வடிவா அண்ட் எட்டிக்கெட்டா நீங்க போய் கொண்டாடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்ப வந்து நான் அண்ட் நான் போட்டது அது பிராண்ட் அம்பாசிடர். ஸோ அவ வந்து AGLP brand ambassador. அது வந்து நான் ஒரு very good representative of the brand என்று மற்ற ஆட்களுக்கு சொல்லணும் காட்டணும் என்ன மாதிரி ஃபினிஷ்ட் ஆர்டிக்கிளா வரலாம் இந்த பேஜெண்ட்ல சேர்ந்தனா. அந்த சாரி வந்து மோனலிசா சாரி, இது ஒரு பரிசா வாங்கினான். அந்த தோடு வந்து ஆர்ட் ஃபேஷன் ஹவுஸ், வெரி வடிவான தோடு, இந்த நடுவுல ஒரு பிள்ளையார் ஒன்று இருக்குது, நல்ல பிடிச்சு கொண்டது. So thank you to Mona Lisa Sari and Art Fashion House. நான் சொன்ன மாதிரி கணக்க கோர்ஸ் நடந்தது. Public speaking, etiquette, Ayurveda, body confidence, எப்படி மேக்கப் போடுறது, எப்படி உடுப்பு வாங்குறது, என்ன மாதிரி பாடி ஷேப்புக்கு என்ன மாதிரி உடுப்பு போடணும், உள் garments, outer garments, skin care routine என்ன மாதிரி இருக்கு. நாங்கள் எல்லாரும் இந்த பஜன்ல ஒரு 35 plus, 35 to 55. So வேற வேற ஸ்கின் கேர், மெனப்போஸுக்கு ஆக்களுக்கு வேற, ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரச்சனைகள் வரும் ஆக்களுக்கு. ஸோ என்ன எப்படி டச் பண்ணணும். ஸோ அதான், so it's a great experience actually, very great. So yeah.
மிக அழகான பதிலும் உங்களுடையது. அந்த ஒரு வைரத்தை செப்பனிடுவது போல அந்த நல்ல அழகாக ஒரு பெண்ணுடைய வாழ்வில் அவருடைய தலைமை பெண்ணாக அவரை கண்டெடுப்பது பற்றி உங்களுடைய இந்த அழகு ராணிகளின் போட்டி வந்து திருமணம் ஆகிய பெண்கள் ஆகாத பெண்கள் என்ற இரண்டு வகையிலும் நடந்ததை நான் மிகவும் விருப்பத்தோடு ரசித்தேன் உண்மையில். ஏனென்றால் திருமணமான பெண்கள் தங்களுடைய தனிப்பட்ட கவனங்களில் அக்கறை கொள்வது குறைவாக இருக்கிறதை காணுகிறேன். அதாவது தன்னுடைய ஸ்கின் கேர், தோல் அழகு தொடக்கம் முக அழகு, தனக்கு என்ன வேண்டும் அவ்வாறு சிந்தித்து தருவதற்கு ஒரு குறிப்பான அமைப்பாக இவர்கள் இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது.
நீங்கள் 4 வகையான பிரிவுகளில் முடிசூட்டப்பட்டிருந்தீர்கள். அந்த 4 வகையும் உங்களுக்கு தமிழில் சொல்வது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ஆங்கிலத்திலேயே பகிர்ந்து கொள்ளலாம். அந்த 4 கேட்டகரிஸ், அந்த வகைகளும் என்ன?
Mrs. Asia GB first runner-up. So basically the second place. Mrs. Asia GB brand ambassador. I also won national costume contest நான் half sari உடுத்தினான். நான் puberty ceremony பற்றி kind of காதிச்சேன் நான். So I won that Mrs. Asia GB national costume winner. Mrs. Charismatic and பரிசு வாங்கினான், and also a special recognition for my charity efforts award ஒன்று வாங்கினான். So saying altogether 5 அஞ்சு பரிசு வாங்கினான்.
எவ்வளவு சந்தோஷமான விஷயம் அது. இதில் 2, ஒன்று மிஸ்ஸஸ் கேரிஸ்மேட்டிக் எடுத்திருக்கிறீர்கள். அது உங்களுடைய சாதாரணமான வாழ்வில் சிறுபிள்ளையிலிருந்து வருகின்ற வழிகளில் நீங்கள் அறக்கட்டளைகளுடன் இணைப்பவராக மட்டுமல்ல, அந்த அறக்கட்டளைகளின் மீதான விழிப்புணர்வை சமூகத்திற்குள் கொண்டு வருவதாகவும், அந்த அறக்கட்டளைகள் நிதி தேவைப்படுகின்ற போது அதை சேர்த்து கெட்டித்தனமாக கொடுப்பவராகவும் உங்களை நான் காண்கின்றேன். உங்களுடைய அந்த சேரிட்டி ஸ்பெஷல் அவார்ட் வந்து அந்த சேரிட்டி ரிலேட்டட் இது இருந்தது ஒன் விஷன்.
Thank you.
அந்த ஒன் விஷனை பற்றி நாங்கள் அறிய விருப்பப்படுகிறோம்.
They're based in London, our charity. So they actually look at 4 different areas: mental health awareness, diabetes awareness, cancer, and food shortage. So I chose diabetes awareness as my topic. And அப்பாக்கு diabetes வந்து கணக்கு complications and பெரிய அப்பாக்கும் வந்து complications and எனக்கும் வந்தது pre-diabetic. So அதான் ஒரு big weight loss and diet change and அப்படி போனா so நான் வந்து diagnosis reverse பண்ணிட்டேன். I thought this would be a good point for me to promote diabetes awareness. So that's why I chose that topic.
எங்களுடைய சமூகத்துக்குள் டயபெட்டிக் நோய் பற்றிய விழிப்புணர்வு எவ்வாறு இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
உண்மையில very poor, and mainly I think that the diabetes type 2, because that comes from diet. It comes from diet and unhealthy lifestyles. And எங்கட ஆக்களுக்கு our diet mainly is composed of rice, and how that rice becomes sugar, simply they don't understand. So it's kind of introducing these healthy eating habits and things like that, and then the diagnosis are மாத்தலாம். So, but it's, yeah, very poor knowledge of what, you know, they'd rather, instead of preventing it, they would rather just take the medicine and deal with it. அது மாத்தோணும். So எனக்கு வந்து prevention is better than cure. That is my message. Yeah.
உண்மை. எங்களுடைய சமூகத்தின் உணவு முறை பெரிய பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் மாப்பொருளை தான், காலை சாப்பாடு இடியப்பம், மத்தியான சாப்பாடு சோறு, இரவு சாப்பாடு இடியப்பம் ஏதாவது அல்லது அப்படி.
Yeah.
நீங்கள் சொல்லுவது போல அன்றைய நிகழ்ச்சியில் நான் அறிந்து கொண்ட விஷயம் self care, fitness and lifestyle. நீங்கள் செல்ஃப் கேர், ஃபிட்னஸ், லைஃப் ஸ்டைலை பற்றி என்ன எங்களுடைய சமூகத்திற்கு சொல்ல விருப்பப்படுகிறீர்கள்?
ஆக்களுக்கு கேட்க விருப்பம் இல்லை, நான் உண்மைதான் சொல்றேன். And because you have to put yourself first, right? As a woman in my 40s, நான் வந்து ஃபுல்லா மார்னிங்ல இருந்து நான் சமையல் பிரேக்ஃபாஸ்ட் அப்படி செஞ்சுக்குவேன். தென் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு, தென் வேலை செஞ்சுட்டு, தென் திருப்பி வந்து பிள்ளைகளை ஏத்துட்டு, திருப்பி வந்து சமையல், கிளீனிங், அயனிங், அப்படி அப்படி அப்படி, அண்ட் then நான் திருப்பி அது நடக்கும், சரியோ? But to be healthy and to be the best person that you can be, you need to give yourself that gap. So you need to ஒரு வாக்குக்கு போகலாம், ஒரு ஜிம் சேர்ந்து ஒரு கிளாஸுக்கு போகலாம், ஒரு ஸ்விம்மிங், ஒரு யூடியூப்ல பார்த்து ஆடலாம், வீட்டுல ஒரு டாக் ஒன்று அடாப்ட் பண்ணலாம், சும்மா பார்க்குக்கு வாக் பண்ணலாம். You need to find that opportunity, and when you are better, also your mental health is better. So when you are healthy, your mental health is also better. And வீட்ல சண்டை வராது. And then also you're an inspiration to your husband, to your children, especially if you have daughters, and you know your inspiration, this is how Amma is. If you have sons, this is how they should have a wife and how they should treat them. So actually looking after yourself is like a domino effect. So it makes a better picture for everybody. So it's really important to take that time, even if half an hour, 1 hour, at least 5 times a week, you must do that and you will feel better.
அதுவும் மிகவும் சந்தோஷம் தருகிற ஒரு பதில் உதயா. நீங்கள் சொல்வது இவ்வளவு ஒரு பெரிய செய்தி. நீங்கள் ஒரு மகளாக இருக்கின்ற போது, ஒரு மனைவியாக இருக்கின்ற போது, தாயாக இருக்கின்ற போது, குடும்பத்தில் ஒரு பெண் தன்னில் தான் கவனம் எடுக்கின்ற வாழ்வை பழக்குவதால் பல விதங்களில் ஒரு நல்ல வாழ்விற்கான அடுத்த கட்டத்தை நீங்கள் ஆக்கி விடுகிறீர்கள். இப்ப நீங்க சொல்வது போல ஒரு அரை மணித்தியாலம், ஒரு கால் மணித்தியாலம் வெளியில் சென்று நடந்து விட்டு வருவதற்கு நேரம் இல்லாதபடி நாங்கள் எங்களை வேலைகளுக்குள் புகுத்தி வைத்திருக்கின்றோம். இப்போது சமூகத்தில், எங்களுடைய சமூகத்தில் பார்க்கின்ற போது சிறுவர்களாகட்டும் அல்லது வளர்ந்தவர்களாகட்டும் இவர்களுடைய உடல் நிறை கூடுவது, அதிகரிப்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இது பற்றி வெயிட் லாஸ், அதாவது நிறை குறைப்பை பற்றியும் நிறை அதிகரிப்பை பற்றியும் உங்களிடமிருந்து நாங்கள் ஏதாவது அறிந்து கொள்ளலாமா?
I was, நான் சொன்ன மாதிரி நான் ப்ரீ டயபெட்டிக்கா இருந்தேன். நான் 110 kilos இருந்தேன் நான். ஸோ ஒரு சைஸ் 18 to 20 என்று சொல்லலாம். இப்போ நான் சைஸ் 12 இருக்கிறேன். ஸோ இப்போ 78 kilos. So நான் கட்டாயம் வெயிட் லாஸ் பண்ணணும் என்றால், என் அப்பா வந்து இன்சுலின் எடுக்கிறவர், கன டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்கிறவர். எனக்கு தெரியும் என்ன மாதிரி அந்த எஃபெக்ட் பண்ணும், பேரலைஸ் ஆகி போனவர். அப்படி கன வருத்தம் வந்தது டயபிட்டிஸுக்குள்ள. ஸோ எனக்கு நான் டிட்டர்மிண்டா நான் இது எனக்கு வர விருப்பம் இல்லை. ஸோ அது வந்து நான் ஒரு ஜிம்மும் சேர்ந்து ஒரு நாள் ஒரு சும்மா ஒரு ஃபிட்னஸ் கிளாஸுக்கு போறது. அண்ட் எனக்கு விளங்குனது போர்ஷன் சைஸ். அண்ட் எனக்கு நல்ல விருப்பம் சோறும் கறி ஒவ்வொரு நாளும் சாப்பிடுறது. ஆனா அந்த போர்ஷன் கண்ட்ரோல விளங்கணும். அந்த ஒரு சலடும் ஆட் பண்றது, ஓ பிரஸ்ட் சிக்கன் பாவிக்கிறது, அந்த கூட சும்மா அந்த விஷயங்கள் எல்லாம் விளங்கி தன் நான் இப்போ ஸ்லோலி ஸ்லோலியா வெயிட் லாஸ் செய்யறேன். வேலை பார்க்கிறேன். என் ஹஸ்பண்டும் வடிவா சாப்பிடுவாரு இந்த சாப்பாடு. பட் ஆப்வியஸ்லி வீக்கெண்ட்ஸ்ல நாங்கள் எல்லாம் சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம். எங்க நார்மலா சமையல் மட்டன் கறி அப்படி இப்படி எல்லாம். பட் it's important because கொஞ்சம் இந்த வெயிட் லாஸ் எங்களுக்கு விடங்கள இல்ல, ஃபிட்னஸ் என்ன மாதிரி என்று எப்படி can include it in your actual daily life is difficult. So I would like to bring awareness to that, to the people, to the South Asian community, using our food, our Sri Lankan food, and what we can do at home as well to just become healthier.
அவ்வாறு இருக்க நீங்க முதலே இப்ப இந்த கொஞ்சம் முதலே நீங்க சொன்னீங்க, அவ்வளவு வேலைகளையும் செய்து கொண்டும் டைம் உபலாத்துக்கு உங்களுக்கு நெருக்கமாக இருக்கின்ற வேலைகளில் கூட நீங்கள் உங்களில் அக்கறை எடுத்துக்கொள்பவராக ஆக சமூகத்தில் அக்கறை எடுத்துக்கொள்பவராக நீங்கள் இருக்கிறீர்கள். அதை பற்றி நான் கேட்க விருப்பப்படுகிறேன். நாங்கள் நிறைய தொழில்சார் தகமைகளில் மிக மிக ஆற்றல் உள்ள பெண்கள் எங்கள் தாயகத்திலிருந்து பெயர்ந்து வந்து இங்கு நம்ப முடியாத உச்ச பதவிகளில் வகிப்பவர்களாக அவ்வாறெல்லாம் நான் நிறைய பேரை கண்டிருக்கின்றேன். ஆனால் தொழில்சார் திறமைகளில் முன்னேறி கொண்டே சமூக அக்கறையுடைய பெண்களாக இருப்பவர்கள் உண்மையில் குறைவாகத்தான் இருக்கின்றார்கள். அதுக்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் பாருங்கள், நாங்கள் எங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த இரண்டையும் இயலுமானவரை உங்களளவில் மிக சிறப்பாக செய்து வருகிறீர்கள். உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி, அதாவது உங்களுடைய வாழ்வு முறையை பற்றி.
It's organizing. It does involve a lot of organizing. For example, நான் 5 மணிக்கு எழும்புவேன். வீட்டு டியூட்டி எல்லாம் முடிச்சு ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் செஞ்சு எனக்கும் லஞ்ச் செஞ்சு ஒரு பிள்ளைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செட் அப் பண்ண. So it's all about organization. So then I know, okay, 8:30க்கு நான் ஒரு கோல் வச்சுக்கணும். அந்த சேரிட்டி செக்ரட்டரியோட வேலைக்கும் போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஜேர்னி இருக்குது. அந்த நேரத்துல நான் செக்ரட்டரியோட கதைப்பேன். ஓகே, நாங்க இது இப்படி செய்வோம், அப்படி செய்வோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். So it's all about organizing and prioritizing. And okay, so sometimes the ironing pile becomes like the same height as me, but அது பிரச்சனை இல்லை, தேவைண்டா நாங்கள் அயன் பண்றது. So you have to prioritize things in your life because we worry so much about being on top of everything. And அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது. வீட்டு துப்புராக்கணும், கிளீனிங் செய்யணும். நான் எக்ஸாம்பிள், நான் சூப்பர் மார்க்கெட் போறேலே, நான் ஆன்லைன் ஷாப்பிங் தான் செய்யறேன். நான் அண்ட் நான் அந்த வீக்குக்கு தேவைப்பட்ட சாமான்கள் தான் வாங்குறது. So very specific. And then Friday நாங்கள் டேக் அவே செய்வோம். ஸோ நான் காலேஜ் போனேன், ஹஸ்பண்ட் விளங்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவார். So it is about organizing, and also I like to do these things. Not everybody has to charity, but you can watch TV or donate or support somebody who is doing something good. So it is, yeah, that's all I can say. It's kind of prioritizing your tasks that you need to do.
மிக அழகாக கதை சொல்றீங்க, கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல. உங்களுடைய இருக்கின்ற சிறிய சிறிய இடைவெளிகளில், உதாரணமாக நீங்கள் சொன்ன அந்த கார்ல போய்கொண்டிருக்க அந்த ஜேர்னி, அந்த பயணத்தின் போது நீங்கள் உங்களுடைய சமூக அக்கறையுடைய அழைப்புகளை ஏற்படுத்துவராக இருக்கிறீர்கள். உங்களுடைய அடுத்த சந்ததி என்று காண்கின்ற போது உண்மையில் எனக்கு பெருமிதமாக இருக்கிறது, சந்தோஷமாகவும் இருக்கிறது. உங்களுடைய பதில் நிறைய மன திருப்தியை தருவதாக இருந்தது. உங்களை நான் சில காலமாக அறிவேன் என்றாலும் உங்களுடைய நிர்வாக திறன் என்னை ஈர்ப்பதாக இருக்கிறது. அதாவது ஒரு சிறிய விஷயமாகட்டும் நீங்கள் அதை திட்டமிட்டு செய்வதில் வல்லவராக இருக்கிறீர்கள். அவ்வாறு இருக்கின்ற அந்த வாழ்க்கையின் பின்னணியில் இருக்கின்ற உங்களுடைய கான்பிடென்ட்டுக்கும் உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் அது சம்பந்தமாக உங்களை கட்டி எழுப்பியவர்கள் பெற்றோரா, ஆசிரியரா, உங்களுடைய துணைவரது ஆதரவா, அல்லது நீங்களே அவ்வாறாக உங்களை வடிவமைத்துக் கொள்ளுகிறீர்களா?
சின்ன வயசுல இருந்து எனக்கு வந்து உதவி செய்யறது நல்ல விருப்பம், திட்டம் விட்டு செய்யறதுக்கு. So I have to say my family, குடும்பம் support. My பெரியப்பா, he was a great inspirational, this is my father's eldest brother. He was actually High Commissioner back in Collector of Customs in Sri Lanka, but he was an amazing man, and he would talk to me, tell me stories, and he was very much with the community, helping. Even when he came here, and I used to go to him every day after school instead of going home and கூட விருப்பம் பெரியப்பாட்டு வீட்டுக்கு போறது. I watched him in the community. He was a great speaker, and டக்குன்னு he can just come up with anything. You tell him a topic, he will tell you. So I actually learned a lot from him. And so then my mother is a great speaker. She's a great writer, and she's a lawyer as well. My father's an engineer. So I think I'm quite fortunate. எனக்கு வந்து இந்த background கொஞ்சம் and the supportive and encouraging. And so I was able to use those stepping stones to go further. I just really want to support people any way that I can. And I've always been quite confident and Bharatanatyam பழகினான், so I know how to hold myself and things like that, dance, drama எல்லாம் செஞ்சேன். So I think it comes from schooling as well. It's how you use it. Yeah.
உங்களுடைய பெற்றோர்களின் கல்வி அறிவு, அவர்களுடைய பண வலிமை என்பனவற்றிலும் தங்கி இருக்கிறது தான். ஆனாலும் அவர்கள் வாழ்கின்ற முறையில் சமூக அக்கறையுடைய பிள்ளையை வளர்ப்பது என்பது ஒரு வித்தியாசமான விஷயம். அதையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள் உங்களுடைய பெற்றோர். நீங்கள் பரதநாட்டியம், எங்களுடைய கலாச்சார நிகழ்வுகளையும் நீங்கள் பழகி இருக்கிறீர்கள். அதையெல்லாம் கேட்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. முதலில் நான் கவனித்தேன், உங்களுடைய தோட்டில், உங்களுடைய காதணிகளில் இருக்கின்ற பிள்ளையார் படத்திற்காக நீங்கள் சந்தோஷப்படுபவராக இருக்கின்ற போதே நான் நினைத்தேன், இவ்வாறு தான் சிறு சிறு விஷயங்களில் தான் எங்களுடைய மரபு, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய மொழி தான் வைத்திருக்கின்ற பண்புகளை அடுத்த சந்ததிக்கு கடத்துவது நடந்து விடுகிறது. இது பெற்றோரில் மிகவும் மிகப்பெரிய பொறுப்பு பெற்றோருக்கு இருக்கிறது. எங்களுடைய பிள்ளை இங்கிலீஷ் மட்டும்தான் கதைப்பார், எங்களுடைய பிள்ளைக்கு இந்த தமிழ் உடுப்புகள் போட அவ்வளவு பிடிக்காது என்று அதை பெருமையாக சொல்லும் பெற்றோர்களும் சிறிய அளவில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவ்வாறான உலகத்தில் உங்களை போன்ற பிள்ளைகளை காண்கின்ற போது அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். உங்களுடைய தற்கால பணி NHS complaint and compliance லீடாக நீங்கள் பணியாற்றுகிறீர்கள். உங்களுடைய சேரிட்டி வேலைகளிலும் நீங்கள் பங்கு பெற்றுகிறீர்கள். உங்களுடைய தற்கால பணிகளையும் எதிர்கால பணிகளாக விரிவடையும் என்பது பற்றியும் உங்களுடைய எண்ணங்களை சொல்லுங்கள்.
So actually, so my background is actually finance. So I worked in HSBC head office in Birmingham. So I took a 10-year break to my the Piliala raising and so forth. So I've just gone back to work 3 months ago. Organization skills, time skills, organizing event, reaching out to people who needed support. Even I dealt with people who might be going through divorce, things like that. The children, how they were affected and so forth. So now with my role in the NHS, it's actually, I've been able to network with the right people. So I can actually, using the doctors that I work with, using the nurses I work with, we've got diabetes nurses, we've got mental health awareness nurses, cancer nurses, so forth. My plan is to use their support network and actually branch out into the community and create workshops and awareness in the community about these kind of ailments and how we can stop them, how can we support them, and also maybe giving people the tools to support other people. I'm sorry, I would like to say in Tamil, but it's my passion, because I'm born here, my passion comes out in English. But அந்த ஆக்களுக்கு அந்த டூல்ஸை கொடுத்து மற்ற ஆக்களுக்கு உதவி கொடுத்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும். அதான் எனக்கு நல்ல விருப்பம் செய்யறதுக்கு. I want people to build their lives with awareness, because I think most people just hide and live in denial, and everyone, dare I say, are quite selfish. So you need to become a little bit selfless. மற்றவைக்கு உதவி செய்யணும். That is how we have to build the community.
மிக அழகான பதில் அது. உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய வாழ்வின் முறை, உங்களுடைய தொழில், அவற்றைத்தான் நாங்கள் அறிய விருப்பப்படுகிறோம். நல்ல பதில். எனக்கு உண்மையில் விருப்பமாக இருக்கிறது இரண்டாம் சந்ததி பெண்கள் பல பேரை சந்திக்க வேண்டும் போல. அதையும் உங்களுக்கு சொல்லி அது ஒரு பாராட்டும் கூட உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, இந்த பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சி பெண்கள் உயர் தொழிலை செய்தாக வேண்டும் என்றல்ல, சாதாரணமாக குடும்ப தலைவிகளாக கூட இருக்கலாம். ஆனால் பெண் தனக்கான ஒரு முறையை கண்டுபிடித்து அதில் மகிழ்ச்சிகரமாகவும் ஆரோக்கியமாகவும் வெற்றியாகவும் வாழ பழகி கொண்டால் அந்த பெண் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய வாழும் முறையை பிறருக்கு சொல்ல வேண்டும். இப்போது நீங்க சொன்னது மாதிரி மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அந்த ஒரு எண்ணத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பித்து நடத்தி வருகின்றோம். உங்களுடைய பார்வையில் இந்த பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? மேலும் நீங்கள் கலந்து கொண்டதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
Okay, thank you. So I married my husband, Kiruban. He's actually from Sri Lanka. And so I married somebody from Sri Lanka, being a British-born girl. So again, we had to make a bridge basically to connect, because obviously our backgrounds are, we're the same, but we're very different. So I realized, if we can have a happy marriage and we have three wonderful children, we live with நாங்கள் அம்மா அப்பாவோட தான், எந்த அம்மா அப்பாவோட தான் இருக்கிறோம் பர்மிங்ஹாம்ல. So why not, why can't I be the bridge to the Sri Lankan community, the Tamil girls, the younger generation and the older generation? Because I'm somewhere in between, like I said, 40 வயசுக்கு மேல ஆச்சுது. So I can be the bridge. I'm still young at heart. I do certain things. And I tell my mom, அம்மாட்ட சொல்றேன், இப்படி செய்யுங்கோ, அப்படி செய்யுங்கோ அம்மா, சந்தோஷமா இருப்பீங்க. And உங்களோடும் நாங்கள் கதைக்கிற நாங்கள், நீங்கள் எனக்கு விஷயம் சொல்லுவீங்க, நான் உங்களுக்கு விஷயம் சொல்லுவேன். So there's a connection we can build. And if I can be that person through this program, which I know you want to do as well. So I think we're on the same page. அதாவது நான் எங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் இருக்குது.
ஒரே நோக்கம்.
நாங்க முன்னுக்கு கொண்டு போகணும், எங்கட ஸ்ரீலங்கன் தமிழ் விமனை சேரணும். And self awareness and self care, we are important. And எங்கட ஃபேமிலிக்கு ஜஸ்ட் because நாங்கள் ஒரு சமையல் நாள் நாங்கள் விட்டுட்டு போட்டோம், அது கவலைப்படக்கூடாது. We are good and strong enough to do what we need to do for our self happiness. And we only have one life, so we must be happy. So that is my vision, and I think that's what your vision as well, isn't it, Ali? So that's why I'm very happy that you had me to talk on this show, and I feel very honored. Thank you. Oh.
பெண்களுடைய நோக்கம், உங்களுடைய நோக்கம் இரண்டும், அதாவது முதலாம் சந்ததி பெண்களைப் போலவே இரண்டாம் சந்ததி பெண்களும் எங்களுடைய சமூகத்தை எவ்வாறாவது சில விஷயங்களில் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி முன்னோக்கி நகர்த்த விருப்பப்படுபவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்ற மிக நல்ல செய்தியை, சந்தோஷமான செய்தியை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். நன்றி உதயா.
I'm a public figure, so people can reach out to me. So that's why if they want to, they can join me on Instagram and they can find me and talk to me.
definitely.
I'm very open to that.
மிக நல்லது. இந்த அளவில் நாங்கள் நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வரப் போகின்றோம். இன்று நாங்கள் சந்தித்த உதயராணி கிருபன் அவர்களை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் உடி_கிரு UDY_KIRU அவரிடம் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை அல்லது வாழ்க்கை முறைகளை பற்றிய சந்தேகங்களை அவர் சொல்லியவற்றில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும் பகுதிகளை கதைத்துக் கொள்ளலாம்.
Yes.
அல்லது உதயராணி கிருபன் என்ற பெயரில் ஃபேஸ்புக்கிலும் அதாவது முகநூலிலும் அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த இரண்டாம் சந்ததி பெண்களில் இருந்து எங்களிடம் முதலாவதாக வந்திருக்கின்ற வெற்றி பெண்ணாக நாங்கள் இவரை கண்டது மிகவும் மன மகிழ்ச்சி தரும் நிகழ்வாக எனக்கு இருக்கின்றது. அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளையும், உதயா இந்த நிகழ்விற்கு தான் வந்து தன்னுடைய வாழ்வின் முறைகளை எங்களுடன் பகிர்வதற்கு மனமுவந்து வந்ததற்கு நன்றிகளையும் கூறிக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு சிறப்பான ஆளுமையோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி, வணக்கம். STS Tamil TV மக்கள் and வணக்கம் Ali. Thank you. Thank you for having me.